அதிசயங்கள் பல நிறைந்த பாதாள புவனேஸ்வரர் கோயில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் பித்தோராகர் மாவட்டத்தில் குமனூன் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது பாதாள புவனேஸ்வரர் கோயில். உயர்ந்த மலை, சுற்றிலும் ஓய்ந்து பாடி ஓடும் செல்லும் நதிகள், அடர்ந்த மரங்கள் நிறைந்த சோலை என இயற்கையோடு இணைந்து அற்புதமான ஆலயம் இது. சுமார் நூறு அடி ஆழமும் நூற்றி அறுபது அடி நீளமும் கொண்ட ஒரு சுண்ணாம்பு குகை கோவில் தான் இந்த கோவில். சுத்தமான காற்று சுமந்து வரும் வாசம் நம் மூலிகை காட்டில் இருக்கும் உணர்வை ஏற்படுத்தும். இந்த குகை கோவில் இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தால் பாதுகாக்கப்படுகின்றது. கைலாயத்தில் ஒரு சமயம் சிவபெருமான் வெளியே சென்று இருக்கும்போது பார்வதி தேவி நீராட சென்றார். அப்போது தனக்கு காவல் காக்க ஒருவர் வேண்டும் என்று நினைத்த அவர் குளிப்பதற்கு வைத்திருந்த சந்தனத்தை எடுத்து ஒரு உருவம் செய்து இறைவன் அருளால் அதற்கு உயிரும் கொடுத்தார். அதை தனது பிள்ளையாக பாவித்த பார்வதி தேவி எவரையும் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு நீராட சென்றார். அதே சமயம் பார்வதியை காண ஈசன் அங்கு வந்தார். உள்ளே செல்ல முயற்சிக்கும் போது சிவனை விநாயகர் தடுத்தார். அதனால் சிவன் கொண்ட சிவபெருமான் இந்த ஈசன் ஈசன் அந்த பிள்ளையாரின் தலையை தனது சூலாயத்தால் வெட்டி வீழ்த்தினார். குளித்து முடித்துவிட்டு வந்த பார்வதி நடந்ததைக் கண்டு மனம் வருந்தினார். இதை கண்ட சிவபெருமான் பிரம்மனை அழைத்து விநாயகரின் தலையில்லாத உடம்பில் பொருத்துவதற்காக ஒரு தலையை கொண்டு வர சொன்னார். அவர் வெளியே செல்லும் போது எதிரே வந்த ஒரு யானையின் தலையை வெட்டி கொண்டு அந்த விநாயகரின் உடலில் பொருத்தினார்கள். சிவபெருமான் விநாயகர் மேல் வைத்த யானை தலையை எட்டு இதழ்கள் கொண்ட தாமரையின் மூலம் தண்ணீரை தெளித்து உயிர் பெற செய்தார். வெட்டப்பட்ட விநாயகர் தலை இன்றும் இந்த குகையில் அப்படியே இருக்கின்றது என்றது உண்மை. இந்த ஆலயத்தில் இயற்கையாக அமைந்துள்ள எட்டு இதழ்கள் கொண்ட உடைய பாரிஜாத பூ மேலே இருக்கின்றது. இதிலிருந்து நீர் சொட்டுகின்றது. அந்த நீர் துண்டிக்கப்பட்ட விநாயகரின் தலையின் மேல் விழுகின்றது. பாதாள புவனேஸ்வரர் கோயில் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. குறுக்காலகும் குகையின் வாயிலாக ஒவ்வொருவராக நவிழ்ந்து பக்கவாட்டில் உள்ள கம்பிகளை பிடித்து கொண்டு சுமார் எண்பது படிகளை இறங்கி செல்ல வேண்டும். அனைவரும் ஆக்சிஜனை கொண்டுதான் இந்த குகைக்குள் சென்று பார்க்க முடியும். பாண்டவர்கள் எனப்படும் குமரர்கள் இங்கு ஒருவரை பூஜை செய்கிறார்கள். இந்த குகையில் சிவபெருமானுடைய முப்பத்தி மூன்று கோடிகள் தேவர்கள் வீற்றிருக்கிறார்கள் என்றும் அருள் பார்க்கிறார்கள் என்றும் ஐதீகம். திரேதாயுகத்தில் துரியோபன் என்ற மன்னன் முதலில் பாதாள புவனேஸ்வரர் கோவிலுக்கு கண்டுபிடித்து வழிபட்டார். அப்போது நாகர்களின் ராஜாவான ஆதிசேஷனை அவர் சந்தித்தார். ஆதிசேஷன் துரோபரனை குகையை சுற்றி அழைத்து சென்று அங்கு துர்பதரின் பல்வேறு கடவுள்களின் பிரமிக்க வைக்கும் காட்சியை கண்டனர். சிவபெருமானை அவர் தரிசித்தார். அதன் பின்னர் துரோபாத யுகத்தில் பாண்டவர்களும் சிவபெருமானை இங்கு பிரார்த்தனை செய்தார்கள். கலியுகத்தில் வாழ்ந்த ஆதிசங்கரர் இங்கு வந்து லிங்கத்திற்கு செப்பிலான காப்பு வைத்து பூஜை செய்தார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த குகைக்கு நான்கு கதவுகள் இருந்ததாகவும் அதில் இரண்டு கதவுகள் போன்ற யுகத்தில் மூடப்பட்டு விட்டதாகவும் கந்தபுராணத்தில் குறிப்பிட்டுள்ளது.
படிகளின் நடுவே நரசிம்மனின் உயரம் உருவம் பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கின்றது. கீழே இறங்கும் போது முதலில் காண்பவர் ஆதிசேஷன். பூமியை தாங்கி பிடிப்பது போன்ற காட்சி கொடுக்கின்றார். இதை தாண்டி ஒரு யுக குண்டம் உள்ளது. அங்குள்ளதான் ஜெகமோன் என்ற தந்தை பிரச்சித்தன் மன மரணத்திற்கு பழிவாங்குவதற்காக உள்ளங்களில் முனிவர்களை குறிப்பிட்டு சர்ப்ப யோகம் செய்தார் என்று சொல்லப்படுகின்றது. காலபைரவர்கள் நீண்ட நாக்கை நீட்டிக் கொண்டு இருக்கிறார். அதிலிருந்து தண்ணி கொட்டி கொண்டு இருக்கின்றது. இந்த குகையில் இருக்கும் பிரியும் ஒரு கிளை ஒரு குகையின் வாயிலாக கைலாய மலையை சென்று அடைகின்றது என்று புராணங்கள் கூறுகின்றது. அதன் முன்பாக சிவபெருமான் பாதாள சண்டிகள் சிம்மத்தின் மேலே மண்ட ஓட்டின் மீது ஜடாமுடியை விழித்து விட்டது போல ஒரு குகையின் காட்சி அளிக்கின்றது. இந்த ஜடாமுடியின் மலையின் ஒரு பகுதி வரை தொங்குகின்றது. அதிலிருந்து தண்ணீர் கொட்டு கொண்டே இருக்கின்றது. கீழே பைரவர் முன் முப்பத்து மூன்று கோடிகள் வணங்கி கொண்டு இருக்கிறார்கள் என்று ஐதீகம். தேவர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்றும் இருக்கின்றார்கள். கருவறையில் உள்ள இயற்கையின் மூன்று சக்திகளான படைத்தல், காத்தல், அழித்தல் குறிக்கும் வண்ணம் கொண்ட மூன்று லிங்கங்கள் ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இதன் மேல் செப்பு கவசமும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கத்தின் மேல் நீர் கொட்டிக்கொண்டே இருக்கின்றது. அடுத்து கழுத்தில் பாம்பை சுற்றியுடைய ஜடாமுடியனுடைய சிவன் பார்வதியுடன் சொக்கப்பட்டான் ஆட ஆட்டத்தோன் போல காட்சி அளிக்கின்றான். பாதாள புவனேஸ்வரை வழிபட்டால் வணங்கி நீண்ட ஆயுள், குறையாத செல்வம், நோய் இல்லாத நோய் இல்லாத வாழ்வு, சந்தான வளர்ச்சி போன்ற பல்வேறு வேண்டுதல்களை பலிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இங்கு சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் நந்தி வழிபாட்டில் கலந்து கொண்டு மூதாதையர்கள் அனைவரும் சிவபெருமானையை சாந்தி அளித்து காப்பதாகவும், அப்படி சாந்தி அடைத்தவர்கள் மகிழ்ந்து வாழ்க்கை நமக்கு ஆசீர்வாதம் செய்வார் என்றும் ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு அதிசயமும் அற்புதமும் நிறைந்த மர்மமும் நிறைந்த பாதாள புவனேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக சென்று வரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மு முழுமையாக வருவாங்க. நம்ம சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.